ஃபேமிலியாகவும் போகலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸாக தான் போவேன்னா ஃப்ரெண்ட்ஸாக கூட போகலாம், ஏன் கப்புள்ஸ் மட்டும் போகலாங்க. எல்லாருக்குமே சூட் ஆகிற மாதிரி ஒரு பிளேஸ் சொல்கிறேன். உங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். வீடியோவை லைக் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு டைம் இருக்கப்ப கண்டிப்பாக யூஸ் ஆகும். Welcome to Suganspot. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் உங்ககிட்ட வந்து சேரும். ரிலாக்ஸாக இருக்கணும், அதிக க்ரௌடு இருக்கக்கூடாதுன்னா தாராளமாக இந்த இடத்துக்கு ஒரு விசிட்டை போடலாம். மார்னிங் சன்ரைஸ்லேருந்து ஈவினிங் சன்செட் வரைக்குமே இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். அவ்வளோ ஒரு ரிலாக்ஸான இடம், ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் அமைதியாகவும் இருக்கும். கடல் அலை ஓரமாக எல்லாருமே என்ஜாய் பண்ணலாம். குழந்தைங்கள்லாம் கூட்டி வந்தீங்கன்னா தாராளமாக என்ஜாய் பண்ணுவாங்க. அப்படி ஒரு ஸ்பாட்டில் நம்ம ஸ்டே பண்ணக்கூடிய இடம் தான் பார்க்க போகிறோம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்க அரியமான் கடற்கரையில் கடற்கரை பக்கத்துலேயே நம்ம ஸ்டே பண்ணுற மாதிரி Kushi resort இருக்குது. அங்கே தான் மினிமம் பட்ஜெட்லேயே நீங்கள் ஸ்டே பண்ணிக்கலாம். அங்கே மூங்கில் வச்ச மாதிரியான காட்டேஜ் இருக்குது. தனித்தனியான குட்டி குட்டி ரூம்ஸ் இருக்குது. ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணுற மாதிரி பெரிய ஹோமும் இருக்குது. பார்ட்டி ஹால்லாம் கூட வச்சுருக்காங்க. இப்போ மூங்கில் வீடு தான் நம்ம ஷோ பண்ண போகிறோம். ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவே இந்த மாதிரி காட்டேஜ்லாம் கொடுத்துருக்காங்க. ஓரளவு நீட்டாக தான் இருக்குது. இப்போ இதில் வந்து ஆறு பேர் தங்கக்கூடிய மூங்கில் ஹவுஸ் தான். ரூம் ஃபுல்லாமே உட்டாக தான் இருக்கும். என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி லைட்டான சோபா இந்த மாதிரி இருக்கும். லெஃப்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா வாஷ் பேஷன், நம்ம ஒரு டைனிங் ஏரியா மாதிரி ஒரு டேபிள், கர்டன் இதெல்லாம் வச்சுருப்பாங்க. இங்கே ஃபேனு, லைட்டு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ரூம் வந்து ஏசி ரூம் தான். ரொம்பவே சூப்பர் க்ளீன் அண்ட் நீட்டாகவும் மெயின்டைன் பண்ணியிருக்காங்கன்னா பாருங்கள். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். ஃபேமிலியோட வந்துட்டு ரிலாக்ஸாக தங்கி ஒன் டே ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா தரமான ஸ்பாட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா பக்கத்துலேயே வந்து கடற்கரை, காலையில் நல்லாமே குழந்தைகள்லேருந்து எல்லாருமே விளாடலாம், இல்லை ரிலாக்ஸாக உட்காந்து பேசுகிறதுக்கும் சூப்பராக இருக்கும். சரௌண்டிங்கில் இல்லாத கோயிலே இல்லைன்னு சொல்லலாம். பக்கத்தில் Rameshwaram போனால் நம்ம ஐயாவை பார்க்கலாம். இந்த ஏரியாவை சுற்றிலும் உத்தரகோசமங்கைன்னு பெரிய பெரிய நவகிரக கோயில் எல்லாமே இருக்குங்க. இப்போ பார்க்குறது உள்ளே என்ட்ரான உடனே ஒரு பெரிய ஹால் மாதிரி இருக்கும். ரூமில் மேக்ஸிமம் நாலு பேர் படுக்கிற மாதிரி பெட்டு இருக்கும். சிங்கிள் பெட்டு ரெண்டு, டபுள் பெட்டு ரெண்டு கொடுத்துருப்பாங்க. நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு ப்ரெஷ்ஷு, பேஸ்ட்டு, சோப்பு, டவல்னு எல்லா அரேஞ்ச்மெண்ட்டுமே இந்த ரூமில் அவைலபிளாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் செப்பரேட்டாக நீங்கள் டிவி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கைத்து கட்டில் போட்டு ரெண்டு பெட்டு இருக்கும். அதுக்கு மேலே டிவியும் இருக்கும். தனியாக வந்து நீங்கள் தூங்குறவங்க தூங்கட்டும்னு தனியாக வந்து டிவி பார்க்குறதுனா இந்த குட்டி ரூமை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த குட்டி ரூமை நீங்கள் கடந்து போனீங்க அப்படின்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூம் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் பாத்ரூம் செட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து அந்த குட்டி ரூம்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி குட்டி ஃபேன் இருக்கும். இந்த ரூமுக்கு ஏசி கிடையாது, ஃபேன் மட்டும்தான். ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கும். இந்த ரூமை தாண்டி போகும்போது இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் சேஞ்ச் பண்ணுறதுக்கு சின்ன ரூம் மாதிரி இருக்கும். அங்கே வந்து ஒரு உட்டன் கபோர்டு மாதிரி இருக்கும். இந்த கபோர்டை லாக் பண்ணி கூட நம்ம ட்ரெஸ்ஸிங் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
இதுக்குள்ளே போனோம் அப்படின்னா பாத்ரூம் செட்டப் தான். இங்கேயும் க்ளீனாக தான் நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட்டோட சூப்பராக தான் இருந்துச்சு. ஷவர் இருக்குது, ஹீட்டர் இருக்குது. நிறைய பேர் rameshwaram போயிட்டு பக்கத்தில் இருக்க இந்த அரியமான் கடற்கரையை பார்க்காமையே போயிடுவாங்க. இங்கே ஒரு தாராளமாக ஒரு விசிட்டை போட்டு ஒன் டே ஸ்டே பண்ணணும்னா அரியமான் கடற்கரை பக்கத்தில் இருக்க இந்த குஷி ரெசார்ட்டை விசிட் பண்ணலாம். நான் இப்போ காமிச்சது ஒரு ரூமோடது தான். இதான் என்ட்ரன்ஸு, பார்க்கிங் ஏரியாவும் இருக்குது. இந்த மாதிரி உள்ளேயே வந்து ஹோட்டலும் இருக்குது. நமக்கு காம்ப்ளிமெண்ட்டாக ஒரு டைம் டிஃபன் மட்டும் நம்ம கொடுத்துருவாங்க ரூம் எடுத்தோம் அப்படின்னா. மித்த டைம்லாம் நம்ம பே பண்ணிவிட்டு நம்ம என்ன சமைக்க சொல்கிறோமோ அவங்க சமைச்சு கொடுப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம பே பண்ணி சாப்பிட்டுக்கிறலாம். ரிலாக்ஸாக நம்ம அவுட்டோரில் கார்டனில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு தனி செட்டப் இருக்குது. கேண்டீன் வசதி கூட தனியாகவும் இருக்குது. இந்த மாதிரி தான் மூங்கில் ஹவுஸ் எல்லாம் இருக்கும். கீழே நம்ம காமிச்சது நான் ரூம் இதெல்லாம் காமிச்சேன். இதே மாதிரி மேலே செட்டப்ஸ் இருக்குது. ஃபோட்டோஷூட் அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்கக்கிட்டே சொன்னோம்னா கேம்ப் ஃபயர் கூட செட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி மூங்கில் போட்ட வீடுலேயும் நம்ம தங்கிக்கலாம். தனித்தனியாக சென்ட்ரிங் போட்ட ஹவுஸ் கூட இருக்குது. அந்த ஹவுஸ்லேயே மேலே பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் இதெல்லாம் ஷவர் இதெல்லாம் தனியாகவே செட் பண்ணி தருவாங்க. இந்த ரூமில் இருக்கவங்களுக்கு ஸ்டே பண்ணுறவங்களுக்கு ஸ்விம்மிங் பூல்லாம் இருக்குது. கடற்கரையில் நம்ம குளிச்சுட்டு வர்றோம் அப்படின்னா ஸ்விம்மிங் பூல் யூஸ் பண்ணி அதிலே குளிச்சுக்கலாம். நம்ம தங்கியிருக்க ரூம்லேயும் இந்த எல்லா வசதியுமே இருக்குது. ரெசார்ட்டர்லேருந்து இந்த பீச் வந்து வாக்கப் டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். ஒரே ரோடு கொஞ்சம் கிட்டக்க தான் இருக்கும். ரிலாக்ஸாக நீங்கள் நடந்து போய் தாராளமாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். இந்த இடம் அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லாகவும் அமைதியாகவும் இருக்குது. ஏன் முக்கியமாக குழந்தைகள்லாம் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறேன்னா, கடற்கரையில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய அலைகள்லாம் வராது. ஓராள் மட்ட அளவுக்கு தான் ஓரளவு தண்ணி இருக்கும். ரிலாக்ஸாக குளிக்கிறதுக்கும் என்ஜாய் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ரெசார்ட்லேயே சைல்டுலாம் என்ஜாய் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி நம்ம அடன குளியல்னு சொல்லிட்டு ஒரு ரூம் இருக்குது. பைப்பில் தண்ணி வரும், பாட்டு போட்டுருவாங்க, என்ஜாய் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்விம்மிங் பூலும் இருக்குது. இதுலேயும் நீங்கள் போய் குளிக்கிறதுனா குளிச்சுக்கிறலாம். ஸ்விம்மிங் பூல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்ஸுக்கு தனியாக, ஜென்ஸுக்கு தனியாக, லேடிஸுக்கு தனியான் இருக்குது. கிட்ஸுக்கெல்லாம் இந்த மாதிரி மினிமம் ரேஞ்சில் இருக்க மாதிரி மூணு அடிக்குள்ளேயே இருக்குது. அது பக்கத்துலேயே பார்க் ஏரியா, கார்டனிங்னு நிறையா இருக்குது. ராமநாதபுரம் ராமேஸ்வரனும் டூரிஸ்ட் பிளேஸாக வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த அரியமான் கடற்கரைக்கு ஒரு விசிட்டை பண்ணுங்க. தங்கணும்னு நினச்சிங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ரூம் தேடுனீங்கன்னா இந்த குஷி ரெசார்ட்டை விசிட் பண்ணுங்கள்.